இந்த மாதிரி ஒரு தாளால் கொஞ்சம் நெய் போட்டு நல்லா அகலமான இந்த மாதிரி தாளால் நெய் போட்டு நல்லா அப்படி செஞ்சு வச்சுருவோம், பரப்பி வச்சிடலாம். ஒரு கப்பு பொட்டுக்கடலை மிக்சி ஜாரில் போட்டேன். அதே அளவு அதே கப்பு அளவு வெல்லம் ஒரு கப்பு. வெள்ளை சீனிலாம் போடல, வெள்ளை சீனிலாம் நல்லது இல்லை உடம்புக்கு. வெல்லமும் போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். நான் வெல்லம் தான் போட்டிருக்கேன். ரெண்டு ஏலக்காய் தட்டி அதிலே போட்டிருக்கேன். நம்ம அரைச்சிடலாம். பொட்டுக்கடலையும் வெல்லத்தையும் அரைச்சிட்டேன். வெல்லம் ஈரம் இல்லாத இருந்து சுட்டி பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சா மாதிரி வந்துருச்சு பாருங்கள் மாவு. வெல்லம் ஈரம் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து மிக்சியில் அரைக்கும்போது இது மாதிரி வந்துடும். எப்படி நைஸாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இப்படி அரைக்கி வச்சுட்டேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். வானல் வச்சுட்டேன். கடாய் சூடு வந்துருச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு நெய் போட்டிருக்கேன். வெல்லமும் பொட்டுக்கடலையும் நுணுக்குனது இதில் போட்டு அப்படியே ரேசாக கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படியே கிண்ட கிண்ட வாடை வருது. நம்ம ஏலக்காய் கொஞ்சம் பொ பொடியாக ஆக்கி போட்டோம்ல, நல்லா செம்ம வாடை வருது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூனாக நெய் போட்டுக்கலாம். நல்லா அப்படியே வெல்லம் உருகிட்டே வருது பாருங்கள். கைவிடாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பு ரொம்ப சிம்மில் இருக்குன்னு சரியான வாடை வருது பாருங்கள். வாடை வரும்போதே நம்ம சாப்பிடணும் போல் தோணுது. இதே மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துருங்க. வீட்டிலையே செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சுத்தமாக இருக்கும். நம்ம பார்த்து சாப்பிட்டது சத்தானது. இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. சாயந்தரம் பசங்களுக்கு ஸ்கூலில் வந்து சொன்னால் ஸ்நேக்ஸ் மாதிரி எடுத்து கொடுங்க. எப்படி நல்லா இலவி வந்துருச்சு பாருங்கள். எடுத்து நம்ம பாத்திரத்தில் போட்டுருவோம். இப்போ இந்த பாருங்க, எல்லாம் நல்லா அழகாக உருவி வந்து வந்துருச்சு. நம்ம இந்த நெய் தடவுன பாத்திரத்தில் போட்டு சமமாக நல்லா பரவி விடலாம். பரப்பி விட்டதும் அப்புறமா நம்ம ஒரு பத்து நிமிஷம் சென்று நம்ம அப்படி அப்படியே கோடு போட்டுக்க வேண்டியதான். அழகான இது வந்து இந்த கலரில் இருக்கிறதுங்கிறது நம்ம வெல்லம் போட்டதால். சீனி போட்டால் வேறு மாதிரியான கலரில் இருக்கும். சீனி போடக்கூடாது. சீனி உடம்புக்கு நல்லது இல்லை, இதுதான் உடம்புக்கு நல்லது. பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகுது. இப்போவே நம்ம வந்து அப்படியே நேராக அப்படியே கோடு போட்டு வச்சுக்கலாம். நம்ம வந்து இப்போ விலை இலவிட்டே வருது. கொஞ்சம் நேரம் சென்று கூட போடலாம், தப்பு இல்லை. அப்புறம் விறுவிறுன்னு முறிவிடும். நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கோடு போட்டு வச்சுருவோம். வச்சுட்டோம். நல்லா சூடாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஆறுன்னு நம்ம தேவையில்லாத அது பாருங்கள், பீஸ் போட்டு எடுத்துட்டேன். இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப நேரம் முருகக்கூடாது. முருகுனா அப்படியே கல்லாட்டம் போயிடும். கொஞ்சம் இளம் பாவு அப்படியே உருவுன்னு தடவை எடுத்து நம்ம தட்டில் ஊற்றி கோடு போட்டுடணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.